இன்று இரவு நடைப்பயிற்சிக்காக கொளத்தூர் அண்ணா சிலை அந்த இடம் ராமமூர்த்தி காலனி பிரதான சாலை வழியாக சென்று திரும்பி வந்து இங்கே நிற்கிறேன். நாம் போகும் வழியில் பல சுவரொட்டிகளை பார்த்தேன். அந்த சுவரொட்டிகள் எல்லாமே மரணத்தை தெரிவிக்கும் சுவரொட்டிகளாகத்தான் இருந்தது. கண்ணீர் அஞ்சலி என்று ஒரு சுவரொட்டி, இன்னொரு சுவரொட்டி அவர் இயற்கை எய்தினார் என்று, இன்னும் சிலர் அவர் மரணம் அடைந்தார் என்று, பலவிதமாக ஒருவர் இறப்பை அவர்கள் வெவ்வேறு விதமாக தெரிவிக்கிறார்கள். சில நேரங்களில் I will நோய்வால் இறந்து போனார், காலமானார் என்றும் சொல்வார்கள். இவர் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்றும் சொல்வார்கள். என ஒரு மரண செய்தியை தெரிவிக்கும் வகை பலவிதமாக இருக்கிறது. பிறப்பொன்று ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கும். இது உலக நியதி. இருந்தாலும் அதை வெளிப்படுத்துவதில்தான் பலரது எண்ணங்கள் வேறு விதமாக இருக்கிறது. இதெல்லாம் நடைமுறையில் இருப்பதுதான், புதியதாக ஒன்றும் இல்லை. ஆனால் மரணம் என்று வரும்பொழுது அங்கே யாரும் துணைக்கு வருவதில்லை. உதாரணமாக கொரோனா நோய் வந்த பொழுது பல்லாயிரக்கணக்கானோர் மாண்டனர். அவர்களுக்கு இந்த கொரோனா நோய் தொற்று வரும் என்று தெரியாது. மூச்சடைப்பு, நுரையீரலில் அடைப்பு, இப்படித்தான் அவர்கள் நடந்தது. சுவாசம் நின்றுவிட்டது, இறந்து போனார்கள். இதையெல்லாம் யாரும் காப்பாற்றவில்லை.
அதை எல்லோரும் கடந்து சென்று விடுவார்கள். நான் முக்கியமாக ஒன்றைத்தான் குறிப்பிட விரும்புகிறேன். அது என்னவென்றால், எல்லோரும் கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார், அவர் எல்லோரையும் காப்பாற்றுவார் என்றுதான் சொல்கிறார்கள். ஆனால் கங்கையில் போயிட்டு பல பிணங்களை எரிக்கிறார்கள், புண்ணியம் கிடைக்கும் என்று. அதே கங்கை நதியில் ஓரத்தில் ஆயிரக்கணக்கான பிணங்களை புதைப்பதற்கு கூட இடம் இல்லை. எல்லாவற்றையும் மிதந்து கிடந்தது. கங்கையே அசுத்தமானது. காரணம் கொரோனா நோய். புதைப்பதற்கு இடம் இல்லை, எரிப்பதற்கு இடம் இல்லை. இதையெல்லாம் நடந்த விஷயங்கள்தான். இறைவன் இருக்கிறான், கடவுள் இருக்கிறான் என்ற நம்பிக்கை வெறும் மனதில் மட்டுமே இருக்கிறது. அதனால் நடப்பது எதையும் நிறுத்துவது இல்லை, காப்பாற்றுவது இல்லை. அதனால்தான் இந்த பதிவை நான் பிரதானமாக அதை நான் தெரிவிக்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.